வணக்கம். படிக்காம ஒருத்தன் இருந்தாக்க என்னையா பாமரத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். படிக்காம ஒருத்தன் இருந்தா என்னத்த நீலாம் படிச்சிருந்தீன்னு வையேன் எப்படி திரும்ப ஆயிருக்கலாம் அப்படின்ட்டுலாம் சொல்லுவோம். இன்னும் சில பேர் படிக்கலை அப்படின்னாக்க மக்குன்னு சொல்லுவோம். ஏன், நம்ம ஊர்ல ஒரு பழமொழியே இருக்கு. அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு ஒருத்தன் இருப்பான், அதே போல படிக்காம ஒருத்தன் இருப்பான். என்னையா இது, வைத்தியர் புள்ள சீக்கு, வாத்தியார் புள்ள மக்கு அப்படின்னு எல்லாம் பழமொழியெல்லாம் சொல்லிட்டு திரியிற காலம் தான் இது, திரிஞ்ச காலம் தான் இது. ஆனா ஒருத்தனை படிக்கல அப்படின்னாக்கா அவனை தற்குறியாகவோ பாமரத்தனம் உள்ளவனாகவோ நம்ம நினைச்சிட முடியாது, நினைச்சிடவும் கூடாது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரோல் மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் ஆட்சி செய்திருந்தாலும் கூட கர்ம வீரர் காமராஜருடைய ஆட்சியை வந்து கொண்டாடிக்கிட்டே இருக்கும். இப்ப எனக்கு 57 வயசு ஆயிடுச்சு. நான் காமராஜர் ஆட்சியில நான் வாழலை, நான் பிறக்கவே இல்லை. ஆனா காமராஜர் ஆட்சி எப்படிப்பட்டது தெரியுமான்னு இன்னைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்தவர்கள், பேரியக்கம்லாம் இப்ப சின்ன இயக்கமா ஆயிடுச்சு, அது வேற விஷயம். ஆனா சின்ன இயக்கம்னு சொல்ல முடியாது, திரும்ப பெரிய இயக்கமா மாறி இன்னைக்கு பிஜேபிக்கு வலுவான ஒரு எதிர்கட்சியா இன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணி வந்துருச்சு. பிஜேபி ஆட்சின்னு கூட சொல்ல முடியல, ஏன்னா என்டிஏ கூட்டணின்னு மாறிடுச்சு. அவங்க குறைஞ்சிட்டாங்க, இவங்க ஏறிட்டாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால யாரையும் குறைச்சி எள்ளி நகையாடுறதுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. தடக்கு தடக்குன்னு அரசியல் மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கைய காலையில ஒண்ணு மதியானம் ஒண்ணுன்னு மாறுது. அப்ப கர்ம வீரர் காமராஜருடைய ஆட்சியை அமைப்போம் அமைப்போம்னு தான் இன்னைக்கும் காங்கிரசார் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. காமராஜருடைய ஆட்சியை எப்படி அப்படின்னு இன்னும் சொல்ல போனா கல்வி கண் திறந்தவர்னு சொல்றாங்க. கல்வி கண் திறந்தவர்னாக்கா அப்ப அவர் எம்புட்டு படிப்பெல்லாம் படிச்சிருக்கணும். அம்புட்டு படிப்பெல்லாம் படிக்காம சாதாரண படிப்பு படிச்சவருங்க. அதனாலதான் காமராஜரை கல்வி கண் திறந்தவர்னு சொல்றோம். கல்வி நாளாகவே அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறோம். அதனாலதான் கர்ம வீரர் காமராஜரை படிக்காத மேதை அப்படின்னு சொல்றோம். இப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, படிக்காத மேதைங்கிற படத்தை பத்தி தான் பேசணும்னு ஆசைப்படுறேன். படிக்காத மேதை எப்பயோ வந்த படம், இதையே இப்ப பேசணும். அதாவது ஒரு குழந்தை பிறந்து அடுத்த ஒரு வருஷம் ஆகுது, அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் வருது அப்படின்னா இன்னைக்கு ஒன்றாவது பிறந்த நாளைக்கே பேனர் பேனராக 10,000 50,000 செலவு பண்ணி பேனர் வைக்கிறோம். ரெண்டாவது குழந்தைக்கு பெரிய அளவுக்கு இத்தனை ரெண்டாவது பிறந்த நாள் அப்படின்லாம் கொண்டாடிலாம் பெருசாக கிராண்டாக வைக்கிறோம். 10வது பிறந்த நாள் அப்படின்னு 10 அப்படின்னு கேக்கெல்லாம் இன்னைக்கு வாங்கி வைக்கிறோம். சமீபத்தில் ஒரு கார் வடிவத்தில் கேக்கு செய்து 10வது பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அப்படி நான் ஒரு வீடியோவை பார்த்துட்டு என்னுடைய அக்காவோட பேரப்பையலுக்கு காருன்னா அவனுக்கு ரொம்ப விருப்பம். சின்ன பையன், 2 வயசோ 3 வயசோ ஆகுது, அவனுக்கு காருன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்மளும் ஏன் ஒரு கார் கேக் வாங்கக்கூடாது? எனக்கு பொதுவாக கேக் வெட்டுறதுலேயே எனக்கு ஈடுபாடு கிடையாதுங்க. என் குழந்தைகளுடைய பிறந்த நாளைக்கு கூட நான் கேக் வெட்டுறதுக்கு நான் வந்து ஆசைப்பட மாட்டேன். என் குழந்தைகளும் ஆசைப்பட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக ஒரு 20 பேரை வச்சுக்கிட்டு ஜாலியாக கொண்டாடிட்டு அவங்களுக்கு இட்லி உப்புமா அப்படி பொங்கல் அப்படின்னு கொடுத்துட்டாக்க அது ஒரு பெரிய சந்தோஷம்னு நினைப்பேன். அந்த கார் கேக்கு என்னடான்னு கேட்டா 3000 ரூபாங்கிறான். அட்டகாசமா செஞ்சிருக்கிற கேக்கை 5 நிமிஷத்துல வெட்டி காரு சக்கரத்தை ஒருத்த வாய்க்கு போயிடும், கார் கதவு ஒருத்த வாய்க்கு போயிடும். யோசிச்சு பாருங்க. ஆனா இப்படி 10வது நாள் பிறந்த நாளைக்கும் 15வது நாள் பிறந்த நாள் எனக்கு 25 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்லாம் இன்னைக்கு ஸ்டைலா நம்ம சொல்லிக்கிறோம். 2K கிட்ஸுங்கிறோம், டீன் பருவம்ங்கிறோம், சில்வர் ஜூப்ளி இயர் கொண்டாடுறோங்கிறோம், பொன்விழா வளைவுன்னு அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் வைக்கிறாங்கன்னும் போது படிக்காத மேதை அப்படிங்கிற ஒரு திரைப்படம் 1960வது வருஷத்துல வந்திருக்கு படம். எனக்கே இன்னும் 57 வயசு தான் ஆகுது, இன்னும் 3 வருஷம் ஆகும் நான் 60ஆம் கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டிக்கு தாலி கட்டுறதுக்கு. ஆக 64 வருடங்கள் கழித்து ஒரு படிக்காத மேதை அப்படிங்கிற ஒரு படத்தை பத்தி 64 வருஷம் கழிச்சு ஒருத்தன் பேசுறான். அவனுக்கு வயசு 57 தான் ஆகுது, 64 வயசு கூட ஆகல. அவன் பேசுறான்னா அந்த படத்தினுடைய மகத்துவத்தை நாம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அப்பாவை ஹோம்ல சேர்த்துட்டு அம்மாவை வேற ஒரு ஹோம்ல சேர்த்துட்டு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற இளைஞர் கூட்டத்தை நம்ம பார்க்கிறோம். அவன் அமெரிக்காவில் இருப்பான், அவன் அம்மாவை தாம்பரத்துக்கிட்ட ஒரு ஹோம்ல சேர்த்துடுறான், அப்பாவை திருச்சிக்கிட்டே இருக்கிற ஒரு ஹோம்ல சேர்த்துடுறான். இப்படியான விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே போல அவன் வெளிநாட்டுல எங்கேயோ இருக்கிறான், இல்ல சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல வேலைக்கு வந்துடுறான், பொண்டாட்டியும் வேலைக்கு போயிடுறான். ஒரு 2 விஷயம் நடக்குது. ஒண்ணு, தன்னுடைய அப்பா அம்மாவை கிராமத்திலேயே வச்சுக்கிட்டு மாசம் 5000 ரூபாயோ 10,000 ரூபாயோ கொடுத்துட்டு இருக்கிற மனிதர்களை பார்க்க முடியுது இல்லையா? அந்த ஊர்ல அந்த ஊரை காதலிக்கிற, ஊரை நேசிக்கிற, ஊரையே உலகம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு மிச்ச சொச்ச இன்னொரு 5 வருஷத்தையோ 10 வருஷத்தையோ நம்ம இதே ஊர்ல இதே தெருவுல கழிச்சிட்டு நம்ம இறந்து போயிடணும்னு ஒரு அடாப்ட் ஆகி அந்த ஊரோட வேர் பகுதியில ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல அந்த வயதான பேரண்ட்ஸ், அவங்கள இங்க இருக்கிற தன்னுடைய மகனை பாத்துக்கிறதுக்கும் மகளை பாத்துக்கிறதுக்கும் இல்ல, ஏன் ஒரு அப்பத்தாங்கிற ஒரு படத்துல அந்த அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்திருப்பான் அந்த பையங்காரன் சிட்டியில பெரிய லக்ஸரியான அப்பார்ட்மெண்ட்ஸ்ல. எதுக்குடா கூட்டு வந்தானாக்கா, நாங்கெல்லாம் டூர் போறோம், என் வீட்டு நாயை பாத்துக்கிறதுக்கு வான்னு அந்த பெத்த தாயை கூப்பிடுற மாதிரி அப்பத்தாங்கிற ஒரு படத்துல படமாக்கி இருப்பான் பிரியதர்ஷன்கிற ஒரு மகா கலைஞன்.
இந்த படம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம 64 ஆண்டுகள் ஆயிடுச்சு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய மிகச்சிறந்த நடிப்பு அப்படின்னு நான் சொன்னாக்க, சிவாஜி நடிக்காம சும்மா ஒப்பேத்துற ஆளுன்னு நினைச்சியா அப்படின்னு நீங்க என்னை திட்டலாம். இன்னும் சொல்ல போனா ஒரு அப்பாவித்தனமான கதாபாத்திரம் இருக்குல்ல, ஒரு ஸ்டைலான ஒரு முரட்டுத்தனமான கேரக்டர் இருக்குல்ல, ஒரு ராஜாவான கேரக்டர் இருக்குல்ல, ஒரு குஷ்டரோகியான கேரக்டர் இருக்குல்ல, இது மாதிரி தமிழ் சினிமாவுல எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அதற்கு யாரா டிக்ஷனரி அப்படின்னா சிவாஜி. அந்த சிவாஜியை வச்சுக்கிட்டு தான் நம்ம பண்ண முடியும். உதாரணத்துக்கு சிப்பிக்குள் முத்து மாதிரி ஒரு படம், கமலஹாசன் அப்பாவியே நடிக்கிறாரு. நீதியின் மறுபக்கம் மாதிரியான ஒரு படம், விஜயகாந்த் அப்பாவியே நடிக்கிறாரு. சத்யராஜ் அப்பாவியே நடித்த படங்களையும் நம்ம பார்த்திருக்கிறோம். ஏன் நடிகர் திலகத்தோட பையன் பிரபுவே சின்ன தம்பி மாதிரியான படத்துல அப்பாவியா நடிக்கிறாரு. இந்த அப்பாவியா நடிக்கிறதுக்கான ரஜினியா அப்பாவியா நடிச்சிருக்காருல இல்லையா? அப்படிப்பட்ட அப்பாவிக்கெல்லாம் ஒரு டிக்ஷனரியா ஒரு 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 டிக்ஷனரி அது. ஏ அப்படின்னாக்கா ஏ டு இசட் இருக்கிறதால ஒரு டிக்ஷனரியா நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒரு டிக்ஷனரி சிவாஜி, பினா ஒரு டிக்ஷனரி அப்படின்னு கிட்டத்தட்ட தமிழ் எழுத்துக்களை வைத்துக்கொண்டு நீங்க டிக்ஷனரியை சிவாஜியை வச்சுட்டு உருவாக்கலாம், இங்கிலீஷ் எழுத்துக்களை வச்சுக்கிட்டு நீங்க டிக்ஷனரியை உருவாக்கலாம். அப்ப அப்பாவி அப்படின்னு போட்டீங்கன்னா ஒவ்வொரு விதமான அப்பாவியா, பணக்கார அப்பாவியா, ஏழை அப்பாவியா, கிராமத்து அப்பாவியா, நகரத்து அப்பாவியா, பொண்டாட்டி பிள்ளையோட இருக்கிற அப்பாவியா, தனியா இருக்கிற அப்பாவியா, தினுசு தினுசா நடிச்சு கொடுத்துருக்காங்க மனுஷன். இந்தா வச்சுக்க, இந்தா வச்சுக்க, இந்தா வச்சுக்கன்னு தமிழ் சினிமாவுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க நடிப்பு வல்லவன். அப்படி ஒரு அப்பாவித்தனமாக சிவாஜி நடித்த அற்புதமான படைப்பு தான் படிக்காத மேதை. இந்த பா படிக்காத மேதை, பா வரிசை, ப படிக்காத மேதை, பா பாசமலர், பா பாக பிரிவினை, பா பாலும் பழமும், இப்படி பா வரிசை இயக்குனர் பேரெடுத்தவர் பீம்சிங். அவரும் பா பி அந்த வரிசை தானே, ரைட்டு. அவரை செல்லமாவே சிவாஜி வந்து பீம்சிங் அவர்களை வந்து பீம்பாய் என்ன ஓகேயா ரெடியா அப்படின்னு தான் கேட்பாராம். பீம்பாய்னு செல்லமா கூப்பிடுவாராம் பீம்சிங். அந்த பீம்சிங் கொடுத்த படைப்புகள் எல்லாமே தமிழ் சினிமாவுக்கு தரமான படைப்புகள். இன்னைக்கு குடும்ப கதையே இல்லைங்க, குடும்பமா உட்காந்து படம் பார்க்கவே முடிய மாட்டேங்குதுங்கன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு சினிமாவில நான் ஏதாவது சாதிக்கணும்னு ஆசைப்பட்டு சினிமாவுக்குள்ளார நுழைஞ்சு சார் நான் டைரக்டர் ஆகும் சார், சார் நான் பெரிய கேமராமேன் ஆகும் சார்னு நினைக்கிறவங்க எல்லாம் சிவாஜி பீம்சிங் படைப்புகளை ஒரு 10 படத்தை நீங்க பார்த்துட்டீங்கனாக்க உங்களுக்கு இன்னைக்கு தேவையான குடும்ப கட்டமைப்பெல்லாம் செதஞ்சி சுக்குநூறாயிட்டு இருக்கு. கிரேசி மோகன் ஒரு இன்டர்வியூல சொல்லுவார், முன்னாடிலாம் அப்பா அம்மா பையன் பொண் மருமக பேரன் பேத்தி சித்தப்பா மாமான்னு சேர்ந்து இருக்கிறதால கூட்டு கொடுத்துரும். இப்ப புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து இருக்கிறதே கூட்டு குடுத்தனம் ஆயிடுச்சுங்க அப்படியே கிரேசி மோகன் காமெடியா சொன்ன விஷயத்த நம்மளால காமெடியா நினைக்க முடியாது. அவ்வளவு வேதனை மிகுந்த ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன். ஆனா அப்படி கூட்டு குடும்பத்தினுடைய உறவுகளுடைய மேன்மைய பீம்சிங் அளவுக்கு அடுத்தாப்புல KS Gopalakrishnan சொன்னார்.
அதற்கு அடுத்தாப்புல ஸ்ரீதர் சார் மாதிரி சொன்னாங்க, பாலச்சந்தர் சார் மாதிரி சொன்னாங்க, பாரதி ராஜா சார் மாதிரி, பாக்யராஜ் சார் மாதிரி, விசு சார் மாதிரி, விசேகர் மாதிரின்னு எத்தனையோ பேர் தொன்று தொட்டு சொல்லிட்டே வந்தாங்க. இந்த வகையில இதுல ஒரு மேஜிக் என்ன படிக்காத மேதை படத்துல அப்படின்னாக்க, இந்த படிக்காத மேதைக்கு நான் சொன்னேன்ல, குடும்ப கதையை கே எஸ் கோபாலகிருஷ்ணனும் கற்பகம் மாதிரி, சித்தி மாதிரி எத்தனையோ படங்கள் வாழையடி வாழை மாதிரிலாம் பிரமாதப்படுத்தியிருப்பார் கேஎஸ்ஜி. அவருடைய வசனத்துல உருவான படம் தான் படிக்காத மேதை. டைரக்டர் யாரு? பாசமலர், பாகப்பிரிவினை, பாசமலர், இது அந்த மாதிரியான படங்கள்லாம் பாவரிசையில கொடுத்த பீம்பாய்னு அழைக்கப்படுகிற பீம்சிங் அவர்களுடைய படைப்பு தான் இந்த படம். ஆக அவர் டைரக்ட்